ஹே காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது தமிழ்நாடு மின்சார வாரியம் வந்து தனியார்கிட்ட மின்சாரம் வாங்க போகிறாங்க. அது எப்போ, என்ன டீட்டெயில், இது யாருக்கு பயன்பட போகுது அப்படிங்கிறது தான் அந்த வீடியோ முழுக்க நம்ம பார்க்க போகிறோம். தமிழ்நாடு மின்சார வாரியம் வந்து தமிழக மின் தேவையை பூர்த்தி செய்கிறதுக்கு சொந்த மின் நிலையங்களில் இருக்கிற எஸ்எஸ்லேருந்து அதுக்கான மின்சாரம் போதலை. ஏன் அப்படின்னா வந்து ஏப்ரல் மே அந்த டைமில் வந்து எலெக்ஷன் நடக்க இருக்கிறதுனால மின் தேவை வந்து அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதத்துலேருந்து மே மாதம் வரைக்கும் மின்சாரத்துக்கு வந்து ப்ரைவேட்டுக்கிட்ட வாங்கிறதுக்காக டெண்டர் கொடுத்துருக்குறாங்க. ஆனால் இந்த இதை வந்து முழுசாக ஏற்றுக்கிட்டு இது பண்ணுற அளவுக்கு தனியார் நிறுவனங்கள் எதுவும் முன் வரவில்லை. அதனால் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா வந்து ஆயிரம் மெகாவாட் வந்து மின் உற்பத்தியை வந்து எப்போ வந்துன்னா ஏப்ரல் ஒன்றுலேருந்து மே முப்பத்தி ஒன்று வரைக்கும் சாயங்காலம் ஆறு மணிலேருந்து பன்னெண்டு மணி வரைக்கும் கொள்முதல் செய்கிறதுக்காக திட்டமிட்டுருக்காங்க. அதுக்குள்ள நிறுவனத்தையும் தேடிட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த டைமில் தான் வந்து பீக் ஹவர்ஸ் இருக்கும். இண்டஸ்ட்ரியல் ஆகட்டும், இல்லை வந்து நமக்கு கோடை காலங்களில் வந்து நம்ம நிறைய யூஸ் பண்ணுறதுனால பீக்கில் இருக்கும் அப்படிங்கிறதுக்காக நிறைய கொள்முதல் பண்ணணும்னு தேடிக்கிட்டு இருக்கிறாங்க அந்த தனியார் நிறுவனங்களை. ஸோ இந்த மின்வாரிய சம்மந்தமான நியூஸை தான் உங்கள்கிட்ட இன்றைக்கி நான் பகிர்ந்துக்கணும்னு நினச்சேன். நன்றி நண்பர்களை, இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். நிறைய கற்போம், நிறைய பேசுவோம். நன்றி.